வணக்கம், உங்கள் விக்கிராஜ். கரூர்ல நடந்த அந்த இஷ்யூல மேலும் கொஞ்சம் பரபரப்பான செய்தியிலும் பரபரப்பான சில செயல்பாடுகள் நடந்திருக்கு. அந்த செயல்பாடுகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது குறிப்பா சொல்ல போனா கரூர்ல வந்து சிபிஐ என்ட்ரி ஆயிட்டாங்க. என்ட்ரி ஆன சிபிஐ ஆல்ரெடி உயர்நீதிமன்றத்தினால நியமிக்கப்பட்டிருந்தாங்களே எஸ்ஐடி, அவங்க கிட்ட இருந்து சில ஆவணங்கள் எல்லாமே சிபிஐ கிட்ட கொடுத்துட்டாங்க. இந்த ஆவணங்கள் எல்லாமே தடவியல் நிபுணர்கள்கிட்ட கொடுத்திருக்காங்க. அதுவும் இல்லாம சிபிஐயால கரூர்ல உள்ள குற்றவியல் நீதிமன்றத்துல இப்ப எஃப்ஐஆர் போட்டு அவங்களும் தாக்கல் பண்ணிருக்காங்க. இதுல குறிப்பா உச்ச நீதிமன்றத்துல இருந்து ரெண்டு ஐபிஎஸ் அதிகாரிகளை வந்து இந்த கரூர் இஷ்யூக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணிருக்காங்க. அதாவது இதுல எந்த விதமான தில்லுமுல்லான செயல்பாடுகளும் சரி, சில விதமான எந்த குழப்பங்களும் ஏற்பட்டுறக்கூடாது அப்படின்றதுனால இப்போ சிபிஐ தான் மானிட்டர் பண்ணிட்டு வருவாங்க அப்படின்னு பார்த்தா இப்போ சிபிஐயே மானிட்டர் பண்ற அளவுக்கு ரெண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் நியமனம் பண்ணிருக்காங்க. அதாவது குறிப்பா சொல்ல போனா இவருடைய பேரு சுமித் சரண். இவர் வந்து பீகார் மாநிலத்தை சார்ந்தவர். இவர் வந்து nineteen ninety seven batch I P S அதிகாரா பணியாற்றி இருக்காரு. இப்போ வந்து ஐஜியாவும் இருக்காரு. இவரை பத்தி ஒரு இன்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, கோயம்புத்தூர் மாவட்டத்துல வந்து கமிஷனரா பணியாற்றி இருக்காரு. அதுலயும் நம்மளுக்கு சொல்லவே தேவையில்ல, இவர் வந்து கோயம்புத்தூர் மாநிலத்துல பணியாற்றி இருக்காருன்னா அப்போ இந்த மாதிரி இருக்கமே அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்கிறீங்க. இல்ல, இவர் வந்து பீகார் மாநிலத்தை சேர்ந்தவரா இருந்தாலும் இவர் கோயம்புத்தூர் மாநிலத்துல சில சில எப்படி சொல்ற சிக்கல் எல்லாம் அனுபவிச்சிருக்காரு. அதனால இவரை வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. நெக்ஸ்ட் ரெண்டாவது யாருன்னு பாத்தீங்கன்னா சோனல் மிஸ்ரா. இவங்க வந்து சத்தீஸ்கர் மாநிலத்தை சார்ந்தவங்க. இவங்களும் ஐஜியா இருக்காங்க. இவங்களும் எல்லை பாதுகாப்புல வந்து வேலை செஞ்சிருக்காங்க. இப்ப இவங்களையும் சிபிஐக்கு மேற்பார்வை, அதாவது மானிட்டர் பண்றதுக்காக ரெண்டு பேரும் நியமனம் பண்ணிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் இப்ப வந்து சிபிஐக்கு ஏதாவது குளறுபடி ஏதாவது நடக்காதபடியும், சிபிஐ கரெக்டா வந்து இதை ஃபாலோ பண்ணி பண்ணிட்டு இருக்காங்களா, இத வந்து தடவியல் நிபுணர்கிட்ட வந்து கொடுத்துருக்காங்களா, அதுக்கு ஏதாவது மேற்பார்வையில ஏதாவது இவங்களுக்கு தேவை ஏதாவது இருக்குமா அப்படின்ற மாதிரி சுப்ரீம் கோர்ட்டால ரெண்டு பேர் நியமனம் பண்ணிருக்காங்க. இது போக இருக்க நம்ம டிவிகேவோட நண்பர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க ஒரு குழப்பத்தையே ஏற்படுத்தியிருக்காங்க. அதாவது உலக புகழ்பெற்ற யூடியூபர் இருக்காரு பாத்தீங்களா, ஸ்பீடு எல்லாருக்குமே தெரியும். இப்ப டபிள்யூ டபிள்யூல கூட லேட்டஸ்டா ராயல் ரம்பல்ல கூட விளையாடி இருந்தாரு. ராயல் ரம்பல்ல கூட ஒரு ஸ்பியர் போட்டு அவர் வெளியே தள்ளி இருந்தாங்க. அந்த ஸ்பீடு தாய்லாந்து வந்திருக்கிறப்போ ஸ்பீடை பார்த்த டிவிகேவோட விர்ச்சுவல் வாரிசஸ் தொண்டர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க பண்ண காரியம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு விஜய் தெரியுமா, விஜய் தெரியுமா, விஜய் தான் இந்தியாவோட சீஃப் மினிஸ்டர் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு. அதை பார்த்த ஸ்பீடுக்கு ஒண்ணுமே புரியல. சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா, அப்ப சீஃப் மினிஸ்டர் எங்க இருக்காங்க, இந்தியாவுக்கு பிரைம் மினிஸ்டர் தானே இருக்காங்க அப்படின்ற மாதிரி யோசனையில அவரு தெரிஞ்ச பாணியில அவரு திட்ட ஆரம்பிச்சிட்டாரு இவங்கள. இது கொஞ்சம் குழப்பமா போயிட்டு இருக்கிற சூழ்நிலையில இதுக்கு ஆப்போசிட்ல இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க சில மீம்ஸ் கிரியேட்டர்லாம் என்ன பண்றாங்க, ஸ்பீடு வந்து கெட்ட வார்த்தையில பேசி பேசுற மாதிரி இவங்களே வந்து ரெடி பண்ணிட்டாங்க. அவரோட மவுத் டேங்கை இவங்களே ரெடி பண்ணி அதுக்கேற்ற மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி போட்டாங்க. இது வந்து நாங்க பண்ணல, உண்மையான வீடியோ இதுதான் அப்படின்ற மாதிரி இவங்கள கூட இதுவே குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு. இந்த குழப்பம் முடியறதுக்குள்ள விஜய் வந்து உண்மையாலே கரூருக்கு வந்து வந்துருவாரு, சீக்கிரம் வந்து பாதிக்கப்பட்டவங்களை பாப்பாரு இருக்கின்ற சூழ்நிலையில தளபதி விஜய் அவர்களுடைய தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, தளபதி விஜய் அவருடைய தரப்புல இருந்து வந்த மாதிரி ஒரு புரளி என்னன்னு பாத்தீங்கன்னா, தளபதி விஜய் அவர்கள் வந்து கரூருக்கு போல பாதிக்கப்பட்டவர்களை டைரக்டா பனையூர் இல்லத்துக்கு வர வைக்கிற மாதிரி சில குழப்பங்களும் சில தொண்டர்கள் வாயிலாகவோ என்னன்னு தெரியல, இது ரொம்பவே பேசப்பட்டு வருது. இது போக இருக்க இன்னொரு ஒரு செய்தி என்னன்னு பாத்தீங்கன்னா, தளபதி விஜய் வந்து மீண்டும் வந்து பிரச்சாரத்துக்கு போவாரு, ஆனா வாகன வழியா அவர் போக மாட்டாரு, டைரக்டா ஹெலிகாப்டர் வாயிலா தான் போவார் அப்படின்ற மாதிரி சில பரபரப்பான தகவல்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. அதாவது குறிப்பா சொல்ல போனா பெங்களூர்ல வந்து ஒரு நிறுவனத்திற்கிட்ட வந்து இவர் வந்து நாலு ஹெலிகாப்டர்கள் வந்து ஒப்பந்தம் பண்ணிருக்காங்கன்னா, இந்த நாலு ஹெலிகாப்டர் வந்து ஒரு வருஷத்துக்கா. அதாவது குறிப்பா சொல்ல போனா இவர் வந்து நாமக்கல் வராருன்னா திருச்சி ஏர்போர்ட்ல வந்து இவர் பிளைட் வழியா வந்து இறங்கிடுவாரு. இறங்கின பிறகு அங்க இருந்து ஹெலிகாப்டர் வாயிலாக நாமக்கல்லே ஒரு ஹெலிபேட் அமைச்சு அங்க வந்து அவர் நின்று பிரச்சாரம் பண்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்களா. இது ஆதவ் அர்ஜுனா இருக்கார் பாத்தீங்களா, அவருடைய தலைமையில இருந்து வரப்பட்ட செய்தி. இதுவும் அந்த பொருளி அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க சில பேரு. ஆனா இது நடக்க இருக்கு அப்படின்ற மாதிரி திமுக தொண்டர்களும் பேசிட்டு வர்றாங்க. இது வந்து முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுடைய பாணி அப்படின்ற மாதிரி பேசிட்டு வராங்க. என்னதாங்க இருக்கட்டாங்க, யார் என்ன வேணா பண்ற, யார் அரசுக்கு வந்தாலும் நல்லது செய்யட்டுமே அப்படின்ற மாதிரி சில பேர் பேசிட்டு வர சூழ்நிலையில சில எதிர்கட்சிகளும் சரி சில நபர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பா இவரு மக்களை சந்திக்க மாட்டாரா, இவரு டைரக்டா வர மாட்டாரா, ஹெலிகாப்டர்ல தான் வந்து இறங்குவாரா இவரு அப்படின்ற மாதிரி சில பேர் பேசிட்டு வராங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, எப்பா பணம் இருக்குப்பா, பணம் இருக்கிறதுனாலதான் இவர் வந்து வராரு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. எவ்வளவு பெரிய எதிர்மறையா பேசிட்டு வராங்க. உண்மையா சொல்ல போனா கமெண்ட்ஸ்ல போனாலே யாரு என்ன வேணா போட்டாங்க, இப்பதான் பாதிக்கப்பட்டிருக்காங்க இவங்க இந்த கரூர் இஷ்யூலயும். மேல எப்படி வேணா வரட்டும், ஆனா யார் வந்தாலும் மக்களுக்கு நல்லது செய்வாங்களா அப்படின்றதான் இங்க கேள்விக்குறியாவே இருக்கு. மக்களை சந்திக்கிறவங்க மக்கள் வீட்டுக்குள்ள முதல்ல போயிட்டாரா அவ்வளவுதான். நெக்ஸ்ட் போனவரு நெக்ஸ்ட் இதனால பாதிப்பு வரும்னு சொல்லிட்டு வேற வழியா இவரு மக்களை சந்திக்க பிரச்சாரத்துக்கு வராரா, எந்த வழியாக வந்தாலும் சரி, இந்த வழியாக எந்த வழியாக எப்படி வேணா இருக்கட்டும், ஆனா வந்து மக்களுக்கு அவர் பேசுற பேச்சுகள் சில மக்களுக்கு வந்து செவிகளை கேட்கிற மாதிரியும் சில மக்களுக்கு பிரயோஜனமா இருக்கிற மாதிரி இருந்தா சரி, மேலே எந்த விதமான அசம்பாவிதமா நடக்கக்கூடாது அப்படின்றத நான் உண்மையாலே நம்மளுடைய சேனல் சார்பாகவே நான் வேண்டிக்கிறேன். மேலும் இன்னொரு வீடியோல சுவாரஸ்யமான செய்திகளை கொண்டு வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.